நாகர்கோயில் கன்னியாகுமரி சைடில் ரொம்ப ஃபேமஸான ஸ்நாக் ரெசிபி Munthiri kothu. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது நீங்கள் செஞ்சு வச்சு 10 நாள் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு கப் பச்சை பயிரை நல்லா லோ ஃப்ளேம்லேயே செவக்கிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. ஃப்ளேவருக்கு 4 ஏலக்காவையும் சேர்த்து நல்லா வறுத்து மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எள்ளு, அது கூடவே துருவன தேங்காவையும் சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்ப கெட்டு போகாது. இப்போது ஒரு கப் வெல்லத்து கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அந்த மாதிரி பிசு பிசுப்பு தன்மை வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. துருவின தேங்காய், அரைச்ச மாவு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அது கூடவே நம்ம காய்ச்சின பாகையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் ஒரு கப் மைதா மாவு கூட மஞ்சள் தூள், அது கூடவே உப்பு சேர்த்து ஒரு கப் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம எடுத்த உருண்டைகளை மூணு மூணாக இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. ஒன்று ஒன்றா போடக்கூடாது, அதனால தான் இது பேரே Munthiri kothu. மூணு மூணாக போட்டு நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான Munthiri kothu ரெடி. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.